சில நாட்களுக்கு முன்பாக வேலைக்கு போகும்போது சாலையோரத்தில் இருக்கக்கூடிய பலகையில் செக்கு நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வெறும் முந்நூறுரூவா தான் அப்படின்னு எழுதிருந்துச்சு. சரி, அங்கே போய் எண்ணெய் வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கிற அந்த எண்ணெய் எழுதிருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டில் கீழே ஒரு பழமொழியும் எழுதிருந்துச்சு. வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு அப்படிங்கிற பழமொழி. இந்த பழமொழியோடைய அர்த்தம், நல்ல சுத்தமான தரமான பொருட்களை வாணியிடமிருந்து வாங்கி பயன்படுத்தாமலே நம்ம இருந்துட்டு நமக்குள்ள நோய்களை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா வைத்தியனிடம், அதாவது டாக்டர்கிட்ட போய் மருந்துகளுக்காக நம்ம என்ன செய்கிறோம், காசை செலவழிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய அர்த்தம். வைத்தியன் என்றால் மருத்துவரையும், வாணியன் என்றால் செக்கில் எண்ணெய் ஆட்டுபவரையும் குறிக்கும். இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்லியாகணும். மற்ற இடங்களில் செக்கு நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் நானூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம கண்ணு முன்னாலேயே அவர் ஆட்டித்தராரு. அதுக்கு அவர் வாங்கக்கூடிய காசு ஒரு லிட்டர் வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான். நான் எப்படி இவ்வளோ குறைஞ்ச விலையில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு அப்படி கேட்கும்போது, நான் வியாபாரிகளுக்கு கொடுக்குறத விட மக்களுக்கு கொடுக்குறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிற பதிலை அவர் சொல்கிறாரு.